vishnupathi punniya kalam அப்படின்னா என்னங்கிறத தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா அடுத்த வாரம் vishnupathi punniya kalam வரப்போது. vishnupathi punniya kalam அப்படிங்கிறது ஏகாதசிக்கு நிகரான ஒரு புனிதமான நாளாகும். சிவபெருமான் ஆலயத்தில் எப்படி அதிசிறப்பு வாய்ந்ததா பிரதோஷ கால poojai இருக்கோ, அதே மாதிரி பெருமாள் கோவிலில் இந்த vishnupathi punniya kalam அன்னைக்கு அந்த நேரத்தில் சிறப்பான பூஜைகள் நடக்கும். மகாவிஷ்ணுவோட அருளும் கருணையும் பரிபூரணமாக வேணுங்கிறவங்க இந்த vishnupathi punniya kalam நேரத்தை கடைபிடிக்கலாம். மகாவிஷ்ணுவோட அவதாரங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது நரசிம்ம அவதாரம். இந்த அவதாரத்தை எடுத்த நோக்கம் நிறைவேறினதுக்கு அப்புறமாவும் கூட நரசிம்மரோட கோபம் குறையவே இல்லையா. அந்த கோபத்தை சமாளிக்கிறதுக்கு தேவர்களாலும் முனிவர்களாலும் முடியாத பட்சத்தில் mahalakshmi கிட்ட போயிட்டு முறையிட்டாங்களாம். மகாலட்சுமியும் அவங்களுடைய வேண்டுகோள்களை ஏற்றுக்கிட்டு உக்கிர narasimmar பக்கத்துல போய் நின்னாங்களாம். உடனே உக்கிரமா இருந்த narasimmar சாந்த சொரூபமான லக்ஷ்மி நரசிம்மராக காட்சியளித்தாராம். அப்படி தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் லட்சுமி நரசிம்மராக காட்சி அளித்த காலம்தான் vishnupathi punniya kalam அப்படின்னு புராணங்கள்ல சொல்லியிருக்காங்க. இந்த புண்ணிய காலத்துல மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் அந்த விஷ்ணுபதி நேரத்துல வழிபடுறது மிகவும் சிறந்த பலன்களை கொடுக்கும். ஒரு வருஷத்துல 4 முறை மட்டுமே இந்த vishnupathi புண்ணிய கால நேரம் வரும். வைகாசி, ஆவணி, கார்த்திகை மற்றும் மாசி இந்த தமிழ் மாதங்கள் 4 மாதங்களோட முதல் நாள் தான் vishnupathi punniya kalam. இந்த vishnupathi புண்ணிய காலமானது வருகின்ற feb 13ஆம் தேதி மாசி மாதம் 1 அதிகாலை 1:30 மணி முதல் 10:30 மணி வரை இந்த vishnupathi புண்ணிய காலம் இருக்கும். அந்த நாள்ல மகாவிஷ்ணுவை பக்கத்துல இருக்க பெருமாள் கோயிலுக்கு போய் ஏதாவது 27 மலர்களை கையில எடுத்துட்டு போயிட்டு ஒவ்வொரு முறை கோவிலை சுத்தி வரும்போதும் ஒவ்வொரு பூவா கொடிமரத்து கீழே வச்சுட்டு போகணும். இப்படியே 27 முறை சுத்தி வரணும். ஒவ்வொரு தடவை சுத்திட்டு வரும்போதும் உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை மனசார நினைச்சு 27 முறை முடிஞ்சதும் 3 vishnupathi புண்ணிய காலங்கள் இருக்கு. அந்த புண்ணிய காலங்கள் வர்றதுக்குள்ளேயும் நீங்க வேண்டிக்கிட்ட வேண்டுதல் நிறைவேறிடும் அப்படின்னு புராணங்கள்ல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த பூஜைகளை அனுஷ்டிக்கிறதுனால செல்வ செழிப்போட வாழலாம். ஆன்மீக முன்னேற்றம், மன அமைதி, செல்வம், மோட்சம் இது அனைத்துமே இந்த பூஜையை தவறாம அனுஷ்டிக்கிறதுனால கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த vishnupathi புண்ணிய காலங்கள்ல வீட்லையும் என்னென்ன பலகாரங்கள் செய்ய முடியுமோ அத்தனையும் செஞ்சு நெய்வேத்தியமா படைக்கலாம். எதுவுமே முடியாத பட்சத்துல தயிர் சாதமும் அவலும் துளசி மாலை பெருமாளுக்கு அணிவித்து எளிய முறையிலும் விரதத்தை அனுஷ்டிக்கலாம். விரதம் இருக்க முடியாதவங்க கோவிலுக்கு போய் விஷ்ணுவை வழிபடலாம். இந்த நாள்ல நிறைய தான தர்மங்கள் செய்யறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.